கோவை மத்திய சிறையிலிருந்து சென்னை புழல் சிறைக்கு அழைத்து செல்லப்பட்ட யூடியூபர் சவுக்கு சங்கருக்கு நெஞ்சுவலி என்றும் இதன் காரணமாக ஆத்தூர் அரசு மருத்துவமனையில் Savukku Shankar சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. கோவை மத்திய சிறையிலிருந்து சென்னை புழல் சிறைக்கு மாற்றுவதற்காக Savukku Shankar அழைத்து செல்லப்பட்டு கொண்டிருந்த நிலையில் திடீரென அவருக்கு வயிற்று வலி ஏற்பட்டதாகவும் இதையடுத்து அவர் உடனடியாக ஆத்தூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிகிறது. இது சம்பந்தமாக பத்திரிகையாளர்கள் செய்திகளை சேகரிக்க சென்றபோது போலீசார் தடுத்ததாகவும் பத்திரிகையாளர்களை மருத்துவமனை உள்ளே அனுமதிக்கவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் அவருக்கு தீவிர சிகிச்சை செய்யப்படுவதாகவும் கூறப்படுகிறது. போலீசார் தரப்பில் சவுக்கு சங்கருக்கு வயிற்று வலி என்று கூறப்பட்ட நிலையில் Savukku Shankar தரப்பில் அவருக்கு நெஞ்சு வலி என்று கூறப்படுவதால் அவரது உடல்நிலையின் உண்மை நிலை என்ன என்று தெரியவில்லை என்று அந்த பகுதியில் செய்தி சேகரிக்க சென்ற பத்திரிகையாளர்கள் தெரிவிப்பதாகவும் தொடர்ந்து சமூக வலைத்தளங்களில் பலரும் பேசி வராங்க. அது மட்டுமல்லாது அப்படி அது உண்மை என்றால் விரைவில் அவருக்கு குணமடைய வேண்டும் என்று பலரும் வேண்டுதலும் வைக்கிறாங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் Subscribe பண்றேங்க.